அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஏழாம் அதிபதி ஜாதகத்தில் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்க்கலாம். ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ ஏழாம் அதிபதிங்கிறது அவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கும். லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கும். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது அவரை குறிக்கும், ஏழாம் அதிபதி ஏழாம் பாவம் அப்படிங்கிறது அவருக்கு வரக்கூடிய மனைவியை குறிக்கும். இதே மாதிரி தான் பெண் ஜாதகத்தில் லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கும், ஏழாம் இடம் அப்படிங்கிறது வரக்கூடிய கணவரை குறிக்கும். இப்போ இந்த ஏழாம் அதிபதி எப்படி இருந்தால் எந்த மாதிரி வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக ஏழாம் இடத்துல சுபகிரகங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இருந்தால் அவருடைய இல்வாழ்க்கை நல்லாயிருக்கும். காரணம் என்னென்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுபகிரகம் லக்னத்தை பார்க்கும். அப்போ லக்னத்தை பார்ப்பதால், சுபகிரகங்கள் லக்னத்தை பார்ப்பதால் ஜாதகருக்கு தேக ஆரோக்கியம், குணநலம் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏழாம் அதிபதிங்கிறது ஒரு ஜாதகத்தில் சுபகிரகமாக இருப்பது சிறப்பு, அல்லது ஏழாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருப்பது சிறப்பு. எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவாக பாவகிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியது சூரியன், செவ்வாய், சனி பகவான் இவர்கள் ஏழாம் இடத்துல இருந்தால் அல்லது ராகு கேதுக்கள் ஏழாம் இடத்துல இருந்தால் அவருடைய திருமண வாழ்க்கை எதிர்பார்த்த மாதிரி இருக்காது அப்படிங்கிறது பொதுவாக சொல்லப்படுகின்ற விஷயம். இது எந்த அளவுக்கு ஒரு ஜாதகருக்கு நன்மையை தரும் அல்லது எந்த அளவுக்கு ஜாதகருக்கு தீமையை தரும் அப்படிங்கிறது தனிப்பட்ட அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் யோகி இருந்தால் சிறப்பான வாழ்க்கை அமையும். ஏழாம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் கரணநாதன் இருந்தால் அது சிறப்பான வாழ்க்கை அமையும். ஏழாம் இடத்தில் பொதுவாக அவயோகி அமரக்கூடாது. இவை அனைத்துமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.